Happy wedding anniversary. பிப்ரவரி 26இல் திருமண நாள் காணும் அன்பு தலைவர் உயர் திரு rajinikanth, திருமதி லதா rajinikanth அவர்களை வாழ்த்தி மகிழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷாதிக் பாஷா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான போஸ்டர் அடித்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் அவங்க ஒட்டியிருக்கிற அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்கின்றோம். அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் 26/2/1981இல் அவர் லதா rajinikanth அவர்களை கைப்பிடித்தார். அதிலிருந்து அந்த தம்பதியினர் ஒருவருக்கொருவர் ஆதரவாக 43வது அனிவர்சரி நினைக்கிறேன். அற்புதமான ஒரு மன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த காட்சிகள் நமக்கெல்லாம் மிக மிக சந்தோஷமாக இருக்குது. இன்றைய நாள் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் மிக மிக சந்தோஷமாக இருக்கிற நாள். நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் அனைவரும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், லதா rajinikanth அவர்களுடைய தம்பதிகளுக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை விட வயது மூற்றவர்கள் வந்து நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் அவங்களுடைய உங்கள் வாழ்த்துக்களை கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாருக்கு தாங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அற்புதமான மனிதர். லதா rajinikanth அவர்கள் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இந்த மாதிரி தாங்க துணைவி அமைந்தால் மிகப்பெரிய சாதனையை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பார்க்கலாம். அற்புதமான ஒரு நிலையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை அப்படி வார்த்தை எடுத்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த இடத்துல தெரிவிச்சுப்போம். எவ்வளோ பேருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்நாள் அப்படிங்கிறத கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர் அப்டேட்டுகளுக்கு காத்திருங்கள் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம வந்து வெல்லும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல், இது வந்து அரசியல் தொடங்கிருச்சு இல்லையா? அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகள்லாம் நம்ம அந்த சேனலில் பேச போகிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.